தேனி மாவட்டம் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான முன்னேற்பாடு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட உசிலம்பட்டி, சோழவந்தான், ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடி நாயக்கனூர் மற்றும் கம்பம் சட்டமன்ற தொகுதிகளின் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்களுடன் முன்னேற்பாடு தொடர்பான ஆய்வுக் கூட்டம் தேனி மக்களவை தொகுதியின் தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் பி சஜீவனா ஈயாப்பா அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: அனைத்து வாக்குச்சாவடி நிலையத்திலும் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி, மின் வசதி, கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு நிலை, தொலைபேசி வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்ல நிலையில் உள்ள சக்கர நாற்காலி வசதி போன்ற அடிப்படை வசதிகள் குறித்து நூறு சதவீதம் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். தேர்தல் தொடர்பான விழிப்புணர்வு பணிகளுக்கு தேவையான முன்னேற்பாடு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் மாதிரி வாக்குப்பதிவு மையத்தை தேர்வு செய்ய வேண்டும். பதற்றமான மற்றும் மிகவும் பதற்றமான வாக்குப்பதிவு மையங்களை கண்டறிந்து பட்டியல் வழங்க வேண்டும். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம் செய்தல் போன்ற செயல்பாடுகள், ஏஎஸ்டி பட்டியல் தயாரித்தல், வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் கட்டுப்பாட்டு அறை அமைப்பதற்கான பணிகளை தொடங்க வேண்டும். சட்டமன்ற தொகுதி வாரியாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர பாதுகாப்பறை அமைத்தல் போன்ற தேர்தல் முன்னேற்பாடு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். தேர்தல் அறிவிப்பு வந்தவுடன் எந்தவித தொய்வுமின்றி தேவையான முன்னேற்பாடு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ரா ஜெயபாரதி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திருமதி ஷீலா, உதவி ஆணையர் திரு ரவிச்சந்திரன், மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் திருமதி சாந்தி, பெரியகுளம் வருவாய் கோட்டாட்சியர் திரு முத்து மாதவன், உத்தமபாளையம் மற்றும் உசிலம்பட்டி வட்டாட்சியர்கள் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், உத்தமபாளையம், வாடிப்பட்டி மற்றும் உசிலம்பட்டி மற்றும் தனி வட்டாட்சியர் தேனி, தேர்தல் வட்டாட்சியர் திரு செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கூட பார்க்கலாம். எங்கெங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வருதோ அது வரைக்கும் மட்டும் வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ஆமாம். இது மூ- மூணு பூத் இருக்கு மேடம்.
அது வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா கூட இந்த அடிஷன் டெலிஷன்ஸ் நமக்கு.
பழைய உத்தம்பாளையத்தில் கம்பத்தில் ஒரு கூட்டுறவு சங்கம் இருக்கு.